திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய சிறப்பு தலைப்பாக ஃப்ளவர் Flower Medicine மலர் மருத்துவம் பகுதி ஏழு. மாணவி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பேட்ச் மலர் மருத்துவ மருத்துவத்துல வந்து நமக்கு முப்பத்தெட்டு மலர்கள் உள்ளன. இதுல வந்து முப்பத்தி ஏழு மலர்கள் வந்து இங்கிலாந்து காடுகள்ல மட்டுமே கிடைக்கும். இந்த மலர்கள்ல இருந்து நம்ம தயாரிக்கப்படுகிறது. முப்பத்தெட்டு மலர்ல இருந்து பாறை இடுக்கு, ஒரே ஒரு மருந்து மட்டும் பாறை இடுக்குல இருந்து வெளியேறும் ஊற்று நீராகும். இதன் பெயர் ராக் வாட்டர். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ராக் வாட்டரை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பதினெட்டு மலர் வகையான மலர் மருத்துவத்தை நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஏழாவது செக்ஷன்ல மூணு மருத்துவத்தை மூணு மலர் மருந்தை பத்தி பார்க்க போறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ராக் வாட்டர். ராக் வாட்டர் வந்து அடங்கா பிடாரிங்களுக்கு, அடங்கா பிடாரி, பேட்டை ரவுடிங்க, போலீஸ் அராஜகம், பொய் சாட்சி பொய் சாட்சி சொல்லுவாங்க நிறைய பேர். அவங்களுக்கு கொடூர கணவன், மாமியார் மற்றும் பெற்றோர்களுக்கு கட்டுப்படாத பிள்ளைகள், குழந்தைகளை அடக்க பாதிக்கப்பட்ட நபர். அது எப்படின்னா பாதிக்கப்பட்ட மலர்கள் தான் சாப்பிடணும் இந்த ராக் வாட்டரை. அவங்களுக்கு நம்ம கொடுக்க கூடாது, நம்ம தான் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் நம்ம யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் சாப்பிடணும். சாப்பிட வேண்டிய ம மருந்தின் பெயர் வந்து ராக் வாட்டர். ஓகேங்களா? இது வந்து யூனிஃபார்ம் சீருடையில் உள்ள military, police, court, watchman, government office ஆகிய இடங்களுக்கு செல்லும் முன்பு ராக் வாட்டரை ஒரு டோஸ் சாப்பிட்டு பார்த்து பார்க்கணும். நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது அனாவசியமா நம்மளை யாருமே தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சில இடத்துங்களுக்கெல்லாம் நம்ம போவோம் இல்லைங்களா? ஒரு போலீஸ் இதுக்கு போவோம், கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு போகும்போது வாட்ச்மேன் வெளியவே நம்மளை தடுத்துருவாரு, உள்ள நம்மளால இது பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல முக்கியமான இடத்துக்கு நம்ம நம்ம எப்போ செல்றோமோ அந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம ராக் வாட்டர் நம்ம சாப்பிட்டு போகும்போது அப்போ வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி இடையூறுகள் நமக்கு வராது. அதேமாரி எங்கெல்லாம் சில்லற லஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் வேலை நடக்காது அப்படின்ற இடத்துல இவ்விடத்துக்கு செல்லும் முன்பு ஒரு டோஸ் ராக் வாட்டர், இதனுடன் சிக்கரி மற்றும் கார்ஸ் ஆகிய ரெண்டு, ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சிக்கரியும் கார்ஸ் அப்படின்னு ஒரு மருந்தை பத்தி சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு மருந்தும் இதோட இந்த ராக் வாட்டரோட சேர்ந்து நம்ம சாப்பிடும் போது லஞ்சம் நம்ம கொடுத்தா கூட அவங்க வேணாம்னு சொல்லி நமக்கு உண்டான மரியாதையை கொடுப்பாங்க அவங்க. அதை நம்மளை காக்கவும் வைக்காம நம்மளை உட்கார வச்சு நம்மளுக்கு என்னவோ அதை மரியாதை செலுத்தி நமக்கு உண்டான வேலையை நம்ம முடிச்சு கொடுப்பாங்க. அதுதான் இந்த ராக் வாட்டருடைய மகத்துவம்.
இதே மாதிரி என்ஜினியரிங் மருத்துவ படிப்புகளுக்கு லட்சக்கணக்கில் லஞ்சம் கொட்டி இதே மாதிரி நம்ம சீட் கிடை நம்ம சீட் எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய பணம் கொடுத்து கூட நம்ம கிடைக்காது, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற பட்சத்துல நம்ம இந்த மாதிரி ராக் வாட்டர் நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நீங்க போய் பாருங்களேன், அப்ப நம்மளுக்கு லஞ்சம் இல்லாமையே நம்மளுக்கு சீட் கொடுத்து கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட விமானத்தில் இதே மாதிரி மாட்டிக்கின்னு தீவிரவாதிகளால மாட்டிக்கிறது, அதே மாதிரி விமானம் இறங்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில நேரத்துல. ஆஹ் விமானத்துல ப- பயணிக்கிறவங்களுக்கு சில நேரத்துல வந்து ஆஹ் நிறைய இன்சிடென்ட் நடக்கும் இல்லைங்களா? விமானம் வெடிக்கிறதுக்கு இல்லை வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று நடக்கும். அந்த மாதிரி விமானத்துல பயணம் பண்ணும் போதும் நம்ம ராக் வாட்டர் சாப்பிடும் போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லாம நம்ம வந்து சேஃப் ஜோன்ல இருப்போம். இதுதான் ராக் வாட்டருடைய மகத்துவம். அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னா ரெட் செஸ்னட். ரெட் செஸ்னட் என்ற மருந்து பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மலர் மருந்து பேரை தான் பார்க்க போறோம். ரெட் செஸ்னட் என்ன பண்ணும்? ஆன்சைட்டி, நமக்கு நெருங்கிய ஆஹ், உறவினர்கள், நண்பர்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமா கவலைப்படுவாங்க. சில பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க பேசிட்டே இருக்கும்போது ரொம்ப கவலைப்படுவாங்க, எனக்கு இதாயிடுச்சு அதாயிடுச்சு தேவையில்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஆன்சைட்டியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஆஹ் இந்த மாதிரி ஒரு நோயாளி வியாதி சீரியஸ் ஆகுமோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ரெட் செஸ்னட் கொடுக்கலாம். ஒரு குடும்பத்துல வந்து தீராத வியாதி உள்ள ஒரு குழந்தை இருந்தால் அதை பத்தி யாரை ரொம்ப அக்கறைப்படுவாங்க? அவங்க அப்பாவோ அம்மாவோ சகோதரரோ சகோதரியோ தாத்தாவோ அல்லது பாட்டியோ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அவங்க அந்த குழந்தைங்க அந்த பேஷண்ட்டுக்கு கவலைப்பட்டுட்டே இருப்பாரு. குழந்தைக்கோ இல்ல பெரியவங்க நோயாளிகளுக்கோ இதை பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க நம்ம அந்த யார் கவலைப்படுறாங்களோ அவங்க ரெட் செஸ்னட் என்ற மலர் மருந்து சாப்பிட இந்த மாதிரி வந்து சாப்பிடுவதால் அந்த ம- கவலையெல்லாம் அவங்க நிறுத்திட்டு ஆஹ் எங்க எந்த வைத்தியர்கிட்ட சென்றால் நம்ம குணமாகுமோ அந்த இடத்துக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்கா சென்று அந்த குழந்தையை வந்து சரி செஞ்சிடுவாங்க. இதை தான் மறைமுக உபயோகம், இன்டைரக்ட் யூசஸ் என்று நம்ம சொல்லுகிறோம். இதுதான் வந்து ரெட் செஸ்னட்டோட பயன்கள். ஓகே, அடுத்தது வந்து ஹீதர். ஹீதர் என்ற மலர் மருந்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நீ எங்க வந்து நீ ஒருவரிடம் பேச செல்வதற்கு முன் இன்டர்வியூ அல்லது வீட்டு சொந்தக்காரரிடம், அவர் வீடு நம்ம வாடகைக்கு போவோம் இல்லைங்களா, வாடகை கேட்கறதுக்கு போறதுக்கு முன்னாடியோ இல்ல ஒரு பட்டிமன்றம் நம்ம வந்து கலந்துரையாடல் பண்றதுக்கோ இல்ல குரூப் டிஸ்கஷன் பண்றதுக்கோ இல்ல வந்து ஸ்கூல்ல வந்து பையனும் எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல கூப்பிடுவாங்க இல்லைங்களா, இந்த பேரண்ட்ஸ் இதை பத்தி அந்த அப்ப போகும்போதோ எப்படி அவனை பத்தி கேட்கறதுக்கு ஆசிரியரிடம் பேச செல்லும் போதோ இல்ல வந்து இன்ஸ்டியூட் போறது, கம்ப்யூட்டர் வகுப்புல சேர்க்க செல்லும் போது, இல்ல வந்து ஒரு பேங்க்ல போயிட்டு நம்ம கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு மூணு டோஸ், ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாத்திரைங்க வந்து குளோபஸ்ல கலந்து நம்ம நம்ம பண்ண போகும்போது நம்ம இந்த இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம நம்மள பல பல பேர்கிட்ட வந்து நம்ம பேசுறதுக்கு வந்து நம்ம சந்தர்ப்பம் வந்து உம் நல்ல ஒரு கான்வெகேஷன் நடக்கும் நம்மளுக்கு. எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்ல இதுவாகும். இதே மாதிரி வந்து ஒரு மாடி போர்ஷனுக்கு நம்ம ஒருத்தர் வாடகைக்கு போகிறோம், ஒரு டெனன்ட் பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்காரர் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ஒரு சாப்பிட்டுட்டு போகும்போது கொஞ்ச நேரத்துலயே திசை திருப்பி அவருக்கு வந்து வேற மாதிரி ஒரு கான்வெகேஷன் போயிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு நம்ம வா வாடகைக்கு கொடுக்குறோம் அந்த மாதிரி அவங்களுக்கு மனசு வந்து மாறி இதை மாதிரி தருவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணாம நம்ம வைத்தியம் செய்வதாக வந்து நிறைய பேர் வந்து சில பேர் வாங்குவாங்க இல்லைங்களா, காசெல்லாம் வாங்குவாங்க வாங்குவாங்க இல்லைங்களா. வெளிநாடு செல்றதுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஆட்கள் கிட்ட போகும்போதெல்லாம் இந்த மாதிரி சில நம்ம ஹீதர் நம்ம சாப்பிட்டுட்டு போகும்போது இதெல்லாம் நம்மளுக்கு சுலபமா சுலபமா இந்த காரியங்கள்லாம் நமக்கு நடக்கும். இப்போ நம்ம வந்து இது சாப்பிட்டுட்டு போகும்போது வாடகை வீட்டு வாடகைக்கு போகும்போது கூட அவர் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கூட கம்மி பண்ணலாம். இல்லை வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறது கூட வந்து பெரிய அமௌண்ட்டாக வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதை கூட அவங்க பரவாயில்ல இவங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைய அமௌண்ட்டு கொடுக்காம நிறைய ஒரு பதின பதினஞ்சாயிரம்னு சொல்கிற வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு பரவாயில்ல நம்ம இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து மனசு மாதிரி அந்த வீட்டுக்காரர் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு மூணு பேர் ஹோல்டிங்கில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு வந்து மனசு மாதிரி வீட்டுக்காரங்க வந்து நமக்கு இந்த ஒரு வீட்டை வந்து நம்ம தருவாங்க. நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டு போகணும். இந்த மாதிரி இடத்துல போகும்போது, சில ஸ்கூலுக்கு போகும்போது, இந்த மாதிரி டிஸ்கஷன் போகும்போது, இந்த மாதிரி போகும்போதெல்லாம் நம்ம இதை சாப்பிட்டு போகும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு கான்வெகேஷன் கிடைக்கும். குறிப்பிட்ட வேலைக்காக நம்ம செல்வ செல்வதற்கு முன்னாடியே நம்ம வந்து இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு காலையிலையும் மாலையிலையும் இந்த மாதிரி ஒரு டோஸ் நம்ம சாப்பிட்டுட்டே ஹீதர் வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். நம்ம எவ்வளவு டோஸ் சாப்பிடணும்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வேளை சாப்பிடலாம். நம்ம எவ்வளோ எவ்வளோ சாப்பிடலாம்னாக்கா ஒரு குளோபஸ்னாக்கா ஒரு ஒவ்வொரு மூணு மூணு டேப்லெட் சாப்பிடலாம். அப்படி இல்லைனாக்கா தண்ணி இல்லைனாக்கா ஒரு மூணு மூணு சொட்டு அரை அரை கிளாஸ் தண்ணியில் வந்து ஒரு மூணு மூணு சொட்டு போட்டு குடிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு பார்த்த வந்து ஹீதர், ரெட் செஸ்னட்டு, ராக் வாட்டருடைய மூணு மருந்துகளுடைய பயன்கள். என்ன டவுட் வேணுமோ கேளுங்க.
Hello.
Ah thank you madam. ரொம்ப நல்லா இருந்தது. டவுட் இருக்கிறவங்க டவுட் கேட்கலாம். எல்லாரையும் அன்மியூட் பண்ணி விடுறேன். ஒவ்வொரு ஆளா டவுட் கேட்கலாம். யாருன்னா கேட்கலாம். நிர்ம நிர்மலா, மாசிலாமணி சார், யாருக்கு டவுட்னாலும் அன்மியூட் பண்ணி கேட்கலாம். நிர்மலா மேடம் நீங்க கேட்கலாம். நிர்மலா மேடம் யாருக்குமே டவுட் இல்லையா மேடம்? நீங்க கண்டினியூ பண்றதுனா இன்னும் ரெண்டு ஃபிளவர் கூட இருக்கலாம்.
ஆஹ் ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா, செரிப்ளத்தை பத்தி எடுத்திருக்கோம். நம்ம செரிப்ளம் என்னென்ன பண்ணுவோம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. செரிப்ளம் வந்து அடங்காத குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். நம்ம ரொம்ப வந்து நர நரன்னு பல்ல கடிக்கிறவங்களுக்கு, தூக்கி போடுறது, பொருளுங்களெல்லாம் தூக்கி வீசி அடிக்கிறது, ஒரு கண்ணாடி பொருளுங்கெல்லாம் தூக்கி அடிக்கிறது, குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்க கூட பல்ல நர நரன்னு கடிக்குங்க கடிக்குங்க. ஆஹ் சில குழந்தைங்களை பார்த்தாலே கடிக்குங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து செரிப்ளம் கொடுக்கலாம். இதே மாதிரி விடாம அழுதுட்டே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து செரிப்ளம் வந்து சும்மா ஒரே ஒரு ட்ராப்ஸ் வந்து தண்ணியில கலந்து குடிக்கும்போது அதுங்க வந்து அழகா குழந்தைங்க வந்து அந்த அழுகையை நிறுத்திடுங்க. இதே மாதிரி கடிக்கிற குழந்தைங்க, இந்த மாதிரி பொருளை தூக்கி வீசி அடிக்கிறவங்க, ரொம்ப அடமண்டா இருக்குங்க குழந்தைங்க, யார் பேச்சையும் கேட்காம ரொம்ப அடமண்டா இருக்குங்க. அப்போ வந்து இது எல்லாமே அனுபவத்துலதான் இது வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய அடங்காத குழந்தைங்க எப்படின்னா, ஆஹ் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அஹ் அம்மா சொல்ற பேச்சும் கேட்க மாட்டாங்க, யார் சொல்ற பேச்சும் கேட்க மாட்டாங்க. ஆஹ் கண்டபடி ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அடமெண்டா இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாது. நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் அது இதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. எப்படி ஐயோ பயந்துகிட்டே என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லாம் பயப்படவே தேவையில்லை. நம்மளுடைய பேட்ச் வந்து அழகா அவங்கவுங்க மனநிலைக்கு ஏத்த மாதிரி முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்துகளை லண்டன்ல கிடைக்கக்கூடிய ஒரு காட்டுல கிடைக்கக்கூடிய அந்த இதுவை தான் மலர் மலர்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்ட்ஸை தான் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து என்னென்ன மனநிலைங்களுக்கு அந்த குழந்தைங்க எப்படி மனநிலை இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு சூஸ் பண்ணி நம்ம கொடுக்கும் போது அந்த குழந்தைங்கள நம்ம குழந்தைங்களையும் சரி பெரியவங்களையும் சரி, இதே மாதிரி பெரியவங்களும் நிறைய இதே மாதிரி இருப்பாங்க. கோவத்தை இன்னொருத்தர் மேல காமிக்கிறது, பொருளுங்களை தூக்கி அடிக்கிறது, சாப்பாடை வீசி அடிக்கிறது, அந்த மாதிரி வந்து ஆஹ் எல்லாமே இருக்கிறாங்க இல்லைங்களா. நிறைய அடமெண்டா இருக்கிறாங்க இல்லைங்களா. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ரெண்டு பேருக்குமே தான் இது நான் சொல்றது. இது ஆஃபீஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஆஃபீஸோடு விட்டுட்டு வராத வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை காமிப்பாங்க. கோவப்படுவாங்க, மாமியார் மேலே கோவப்படுவாங்க, பிள்ளைகள் மேலே கோவப்படுவாங்க, கணவர் மீது கோவப்படுவாங்க. அதேமாரி கணவரும் வந்து ஆஃபீஸ் விஷயத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மனைவி மேலே காமிக்கிறது, குழந்தைங்களுக்கு சாப்பாட்டு மேலே காமிக்க தூக்கி அடிக்கிறது, டைனிங் டேபிள் மேலே வச்ச சாப்பாடை தூக்கி அடிக்கிறது, அடிக்கிற மாதிரி ஓடி வர்றது, பொருள்களை தூக்கி வீசி அடிக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி அவங்க குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி செரி ப்ளம்ன்ற ஒரு மருந்தை நம்ம கொடுக்கும் போது அவங்க வந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமையே நம்ம வந்து காஃபிலேயோ இல்லை தண்ணிலையோ இல்லை வாட்டர் பாட்டில்லையோ கலந்து வச்சுட்டு நம்ம கொடுக்கும்போது நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். நம்ம அவங்கள குணங்களுக்கு ஏற்றா போல் நம்ம வந்து மெடி ஃப்ளவரை வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டே வரும்போது நாளடைவில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரத்துலேயும் சரியாகலாம், இல்லை ரெண்டு மாதத்துலேயும் சரியாகலாம். அவங்கவுங்களுக்கு உண்டான மன இறுக்கத்துலேருந்து அவங்க எப்படி மன இறுக்கத்தை பொறுத்து தான் இதெல்லாம், மன இறுக்கத்துலேருந்து அவங்க வெளியே வரணும். இது இதுதான் இதனுடைய செரிப்ளமுடைய மலருடைய மருந்து. இது இதை வந்து எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வீட்டில் எந்தெந்த குழந்தைங்க இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க கூட பிறந்த குழந்தைங்க விடாமல் அழுதுகிட்டே இருக்கவங்க, எதுக்கு அழுவுற அழுகுறாங்கன்னே தெரியாது. அதுக்கு அந்த மாதிரி கொடுத்தாலுமே ஒரு ரெண்டு சொட்டு கொடுத்தாலுமே போதும், குழந்தைங்க வந்து அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. சில குழந்தைங்க நான் சொல்கிற மாதிரி பிடிவாதம் பிடிவாதம் எல்லாத்துக்கும் பிடிவாதம், சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பாங்க, பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பாங்க, அப்புறம் ட்ரெஸ்ஸை போட்டுக்கவே மாட்டேன். கோடைக்காலம் வந்துடுச்சுங்களா, எல்லாம் சில குழந்தைங்க எந்த ட்ரெஸ்ஸுமே போடாமல் அப்படியே சுற்றிட்டே இருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம். அதுங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த வந்து நம்ம இதை மாதிரியே பண்ணிட்டு நம்ம இது பண்ண அவங்களெல்லாம் அடிக்க தேவையில்லை, நம்ம கடுமையாக பேச வேண்டியது கிடையாது. அவங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்ம அழகாக குழந்தைங்கள வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் சொன்ன மாதிரி செரி பிளம்முடைய குணங்கள். அதே மாதிரி கார்ஸ்ன்ற ஒரு இதுவும் சொல்லியிருக்கோம், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, எத்தனை பேர் அதை பற்றி நீங்கள் அதை கவனிச்சிங்க, அதை பற்றி திருப்பி ரீகால் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இன்னொரு முறையும் கார்ஸை பற்றி சொல்கிறேன். கார்ஸ் வந்து ஒரு ஒரு ரொம்ப அதிசயமான ஒரு ம மருந்து மலர் மருந்து அது. கார்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தேவையோ அது பிரபஞ்சத்துலேருந்து நமக்கு நேச்சர் அதை எடுத்துட்டு வந்து நமக்கு கொடுக்கும். கார்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னாவே நம்ம ரெண்டு கையை நீட்டி பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டாலே கார்ஸ் வந்து நமக்கு என்ன தேவைகளோ அதை வந்து பூர்த்தி செய்யும். நமக்கு வந்து இதை சாப்பிட்டுட்டு நம்ம என்ன தேவைகள், பண தேவைகளுக்கு போனாலும் சரி, நமக்கு என்ன தேவைகள் நீட்ஸ் இருக்குதோ, ஒரு பஸ்ஸு கூட நம்ம நம்ம வந்து நம்ம போடவே வேண்டாம், இதை பற்றி சொன்னாலே போதும், கொஞ்ச நேரத்துலயே அந்த கார்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது என்னுடைய அனுபவத்துல தான் சொல்கிறேன் நான். கார்ஸ் கார்ஸ் வந்து நிறைய யூடியூப் சேனல்லாம் சொல்லுவாங்க, பண தேவைகளுக்கா கார்ஸ் போடுங்க அப்படின்னுவாங்க.
கார்ஸ் வந்து கார்ஸ் வந்து தேவைகள், அதுதான். அது பண தேவைகள்ன்றதை விட மேனிஃபெஸ்டேஷன், அதுதான் இந்த பண தேவைகளுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் தான். பட் வந்து அந்த கார்ஸை வந்து நினைச்சிட்டு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன வேண்டுறோமோ, பண தேவைகளா இருக்கட்டும், எந்த தேவைகளா இருக்கட்டும், அது வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அது வந்து நிறைய இதை பத்தி கார்ஸ் இதை பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம் செக்ஷனு. பட் இருந்தாலும் நான் ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய இதை பத்தி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு தடவை நான் ரீகால் பண்றேன். நான் உங்களுடைய நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இந்த கார்ஸையும் நீங்க சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பண தேவைகள் இருந்தாலும் நீங்க மேம் டெய்லியுமே நீங்க இது பண்ணணும். இதை விடாமுயற்சியா பண்ணும்போது ஆஹ் உங்களுடைய நல்ல நம்ம ஆஹ் என்ன சொல்றது, நம்ம நல்ல ஒரு ஓட நல்ல எண்ணங்களோட நம்ம வந்து அதை வந்து நம்ம இது பண்ணும்போது ஆஹ் நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா ஆஹ் ரொம்ப மனசால வேண்டி அதை வந்து மனசால நம்பிக்கையோட நம்ம வந்து அதை வந்து இது பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து கரெக்டா இதுவாகும். அது காட்ஸனுடைய இது. Thank you sir. Doubts இருந்தா கேளுங்க.
Thank you so much ma'am.
Hello.
ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருந்தது. யாருக்கும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து கொஞ்சம் இன்டெப்டா எடுத்து கொடுங்க madam. Thank you.
Okay sir, okay sir, thank you sir.
Thank you thank you thank you.